உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து முடவாட்டுக்கல், அதாவது முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதோட சூப்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து ஏற்காடு, கொடைக்கானல், ஊட்டி, இது மாதிரி கொல்லிமலை, இந்த மாதிரி மலை பிரதேசங்களில் மலை இடுக்குகளில் வந்து கிடைக்கக்கூடியது. அங்கே உள்ள மலை இடுக்குகளில் தான் இது கிளம்பும். இதோட காலை பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோட கால் மாதிரி இருக்கும், அதாவது மலை ஆட்டோட கால் மாதிரி இருக்கும். இது வந்து முடக்குவாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடக்குவாதம், முழங்கால் வலி, கர்ப்பப்பை சுருக்கம், சிறுநீர் பை சுருக்கம், கேன்சர், அப்புறம் வந்து உடல் வலி, இப்படி பல வியாதிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு நிவாரணி இது. இந்த முடவாட்டுக்கால் சூப்பு வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இந்த முடவாட்டுக்கால் வந்து எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரர் ஜியாவுதீன், காரைக்காலை சேர்ந்த ஜியாவுதீன், அவங்க வந்து ஒரு ஆம்புலன்ஸ் நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. அவசர சிகிச்சைகளுக்கு தேவையான ஆம்புலன்ஸு, காரு, ஆட்டோ எல்லாம் ட்ராவல்ஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சமூக சேவையாகவே இதை செஞ்சிட்ருக்காங்க. அந்த சகோதரர் வந்து நம்ம ஏற்காடு போயிருந்தப்ப எனக்காக வாங்கிட்டு வந்த இந்த முடவாட்டுக்கால், இந்த முடவாட்டுக்காலை தான் நம்ம சூப்பு செய்ய போகிறோம். அவங்களுடைய நிறுவனத்து பேர் வந்து ஏஎன் ஆம்புலன்ஸ் சர்வீஸ். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச செலவில் ஒரு சேவையாகவே இதை செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள பயன்படுத்திங்க. இந்த மாதிரி முடி இருக்கும், முடி மாதிரி இருக்கும். அதாவது இந்த மலையாட்டில் இருக்கிற மாதிரி மலையாடுகளை பார்த்திங்கன்னா அதோட கால்கள்லாம் இப்படி ரோமங்களோட அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம இஞ்சி சீவுற மாதிரி அப்படியே சீவி எடுக்கணும். முதல்ல அந்த முடியெல்லாம் எடுத்துடணும். இப்படி இந்த முடியை வழிக்கும் பொழுது உள்ள கிழங்கு நல்லா வெள்ளையாக இருக்குது. இதே மாதிரி முதல்ல இந்த முடியை கழிச்சிட்டு அப்புறம் இஞ்சி சீவுற மாதிரி அப்படியே நம்ம அழகாக சீவி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை அப்படியே சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கலாம். நல்லா சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கணும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக போட்டு வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இதை அரைச்சி கூட செய்யலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராமு, பெரிய தக்காளி ரெண்டு, ஒரு கைப்பிடி புதினா, மல்லி இலை கொஞ்சம், கருவேப்பிலை, மிளகு ரெண்டு ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு. இதை மூணையும் நல்லா அரைச்சிக்கணும். நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன்றரை ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் வெட்டினது, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், சின்ன துண்டு பட்டை, ஒரு இலை, கொஞ்சமாக கல்பாசி, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, இலை, இந்த கல்பாசி போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பச்சை மிளகா, அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த சூப்பு ஆட்டுக்கறிக்கு எப்போதுமே இந்த கல்பாசி போட்டிங்கன்னா அது அப்படி அப்படி ஒரு மணமாக வரும். இந்த இப்போ இந்த வெங்காயம் போடுறதுக்குள்ளே இப்போ இந்த கல்பாசி அவ்வளோ மணமாக இருக்குது. அடுத்தது தக்காளி, அடுத்தது புதினா இலை, இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த சோம்பு, ஜீரகம், மிளகு அரைச்சோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். மிளகு நம்ம அதிகமாக வச்சுக்கலாம், ஏன்னா மிளகு உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு. எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகணும். நல்லா வதங்கிட்டு இப்போ மல்லித்தூள், அது கூடவே மிளகாய்த்தூள், இதையும் நல்லா போட்டுக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். இப்போ அந்த முடவாட்டுக்கால் கிழங்கை அதில் போட்டுக்கணும். அரைச்சி செஞ்சிங்கன்னா ஜூஸ் அப்படியே நல்லா இறங்கிடும். இப்படி போடும்போது கொஞ்சம் கூடுதலாக கொதிக்க வைக்கணும். நம்ம நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ, எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆமாம் தண்ணியை ஊற்றணும். அது கூட உப்பையும் போட்டுக்க வேண்டியதான். இப்போ தண்ணி ஊற்றாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க விடணும். சூப்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் பெப்பர் தூளை கொட்டிக்கலாம். நம்ம இந்த மல்லி இலையும் அப்படியே தூவிக்கலாம். சூப்பு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பு நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பா, ஆட்டுக்கால் சூப்பு எப்படி இருக்குமோ அந்த வாசனையில் தான் இருக்குது. அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்குது. எப்போதுமே சூப்பு வந்து சூடாக குடிக்கணும். இந்த பனி நாளுக்கு செமத்தியாக இருக்கும். பா, கொஞ்சம் கூட அந்த வாசனை, ஆட்டுக்கால் வாசனை மாறவே இல்லை. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாகவே நான் இதை தான் முதல் முறையாக அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு.
செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்கும். இந்த சுவையான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பை நீங்களும் வச்சு வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனல் பற்றி உங்கள் நண்பர்கள்ட்டையும் share பண்ணுங்கள். எனக்கு உங்களுடைய ஆதரவு ஒரு பூஸ்ட் சாப்பிட்ற மாதிரி தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. அதேமாதிரி உங்களுடைய சமையல் நம்மளுடைய சேனலில் வரணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp நம்பரில் நீங்கள் Whatsapp கால் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.